C N Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
C N Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி நூற்றி எழுபது. துண்ணா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. உரை: நம் அருகில் இருக்காமல் பிரிந்து சென்ற காதலரை நம் உள்ளத்தில் வைத்து ஏங்கிக் கொண்டிருந்தால் நாம் இன்னும் மெலிந்து அழகு இழந்து வருந்துவோம். எனது கவியாக்கம்: பக்கத்தில் இல்லாமல் பிரிந்து துக்கத்தில் நமையாழ்த்தி தூக்கத்தை கெடுத்தவரை எண்ணி எண்ணி ஏங்கி இருப்பின் இன்னும் இன்னும் இளைத்திடுவோம், எழில் இழந்து களைத்திடுவோம். கவியாக்கம் சி பவனந்தியார். செவிமடுத்த C N Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.